வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். இன்னைக்கு டிசம்பர் 11 வியாழக்கிழமைங்க. இன்னைக்கு நம்ம ரோப்கார் நிலையத்தோட கள நிலவரம் தாங்க பார்க்க போகிறோம். கார் பார்க்கிங் பாருங்க எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கார்கள் இருக்குங்க. இதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ் தாங்க அதிகம் இன்னைக்கு. அது அந்த டிராவலர் வேனு, இந்த பெரிய பெரிய டூரிஸ்ட் வேனுங்க, பஸ்ஸுங்க, இது தாங்க அதிகமாக வந்திருக்கு. பார்க்கிங்கே மொத்தம் ஃபுல்லாகிடுச்சு. இது இல்லாமல் ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி அங்கே வெளியே ஒரு போர்டு வச்சிட்டாங்க, ரோப் காருக்கான அந்த டிக்கெட் கவுண்டர் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. அதாவது ரோப் கார் அரங்கத்தில் இருக்கிற பக்தர்களுக்கு மட்டும் தான் இது மேல்பட்டு அலோட்டாங்க. புதுசாக உள்ள நுழையிற பக்தர்கள் அலோட் கிடையாது. மணி 10 கூட ஆகலைங்க. இன்னைக்கு வேலை நாள், வியாழக்கிழமை. வாங்க அடுத்து ரோப்கார் நிலையத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. ரோப்கார் நிலையத்தோட கதவெல்லாம் மூடப்பட்டதுனால பக்தர்கள் வந்து திரும்பி வந்து அவங்க நடந்து செல்றதை பார்க்க முடியுதுங்க. அதாவது படிக்கட்டு ஏறி சென்று சுவாமி தரிசனம் செய்கிறவங்க படிக்கட்டில் போகலான்ற இதுக்கு வந்திருக்காங்க.
நம்ம தொடர்ந்து இன்னைக்கு ரோப்கார் நிலையத்தோட கூட்டத்தை தாங்க பார்த்து கொண்டு இருக்கிறோம். நிறைய பக்தர்களிடம் இப்ப நான் பேசினாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய நடந்து போகக்கூடிய முடியறவங்க கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரோப்கார்ல நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெறும் வயசானவங்களுக்கும் நடக்க முடியாதவங்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்றாங்க. பட் இதை வந்து நான் சொல்ல முடியாது, சரிங்களா? அது அவங்க பக்தர்கள் அவங்க கருத்தா சொல்லிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா லைன்ல அதிகபட்சமா வயதானவர்கள் நிறைய நம்மளால பார்க்க முடியுது. இது இங்கேயும் கோயில் நிர்வாகம் பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் நடக்க முடியாதவங்களுக்குலாம் நிறைய முன்னுரிமை கொடுக்கறத நம்ம வீடியோல நம்ம பார்த்துட்டு தாங்க இருக்கோம். மக்களுக்கு ஒரு மெயினா ஒரு பக்தர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறதுனா, இந்த இருக்கிற அந்த 4 நாட்கள்லயே பார்க்கணும்னு நினைக்கிற பக்தர்கள் கொஞ்சம் பொறுமைக்காருங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னால படிக்கட்டுல செல்ல முடியுன்றவங்க தயவு செய்து படிக்கட்டுல யூஸ் பண்ணிக்கோங்க. ரோப்பை வந்து நீங்க நார்மலா வந்து ஒரு ஃப்ரீ டேஸ்ல வந்து ரோப்ல வரலாம். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம ரோப்கார் நிலையத்துல ரோப்கார் மூலம் மலைக்கு சென்று சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 5 மணி நேரத்துல இருந்து 7 மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா அவ்வளவு க்ரௌடு இருக்கு. அதே டைம் பாத்தீங்கன்னா நீங்க படிக்கட்டு பாதை மூலம் மலைக்கு சென்றீங்கன்னா 1 மணி நேரத்துலயே நீங்க சுவாமி தரிசனம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க தோராயமா. அதனால முடிஞ்ச அளவுக்கு படிக்கட்டு பாதையை அதிக அளவு பக்தர்கள் பயன்படுத்துங்க. படிக்கட்டு பாதையில செல்ல முடியாத பக்தர்கள் மட்டும் ரோப்கார் சேவையை பயன்படுத்தினாங்கன்னா ஓரளவுக்கு சுலபமா இருக்கும். இன்னைக்கு பக்தர்களோட வரிசையை ரொம்ப நீண்டு கொண்டே தாங்க போயிங்குது. இப்போ பாத்தீங்கன்னா அந்த பக்கமா நின்னவங்களாம் ஓரளவுக்கு இப்படி ஷார்ட்டா வந்து சுகுரா நின்னுட்டாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன அப்டேட் இருக்குன்னு தெரியல. நம்ம அதே போல சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வர விரும்புற உங்க நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம இந்த வீடியோ அதிக அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ரோப் கார் சேவையில எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த என்னோட வீடியோல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ வாங்க. அவ்வளவு காலையில வந்தீங்கன்னா தான் பார்க்க முடியும். வருகிற வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் பாத்தீங்கன்னா, அதே போல திங்கட்கிழமையும் பாத்தீங்கன்னா பக்தர்களோட கூட்டம் மிக அதிக அளவு வரும் என எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏன்னா லாஸ்ட் சண்டே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000க்கு அபோவா தான் நம்ம மலைக்கோயிலுக்கு பக்தர்கள் வந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் 1000 சொச்சம் பேர் தான் ரோப்கார் வழியே யூஸ் பண்ண முடியும். மீதி அத்தனை பேருமே ஸ்டெப்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நிலவரம் இருக்குன்னு. நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி. இந்த வீடியோ அதிக அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.